அண்ணன் சேகர் அண்ணன் அவர்கள் எந்த நிகழ்ச்சியை செய்தாலும் மிகச் சிறப்பாக செய்வார் அதாவது நான் மீண்டும் மீண்டும் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை மிக சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்று நான் அவர்களிடத்தில் கூறியிருந்தேன் அதனால் அவரும் மற்ற யாரையும் பேச விடாமல் மிக சுருக்கமாக வரவேற்புரை ஆற்றிவிட்டு எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் முதல் நிகழ்ச்சி சுருக்கமாக நடைபெற்றாலும் இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி போகுது என்பது கண்டிப்பாக இது சுருக்கமான நிகழ்ச்சி அல்ல என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை அளித்தான் என் சேகர்பாபர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கிழக்கு மாவட்டத்தில் அவர் ஏற்பாடு செய்த இதே போல ஒரு நிகழ்ச்சி கருத்த நிகழ்ச்சி அந்த கருத்த நிகழ்ச்சிக்கு வரணும்னா நீங்க கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கழி வழங்கணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த பைசைக்கிள் மோட்டார் வாகனங்கள் வழங்கணும் அப்படின்னு அவர்கிட்ட நான் வேண்டுகோள் வச்சு வந்திருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நிகழ்ச்சியை அதன் பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆறு வருடங்களில் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான நிகழ்ச்சிகளில் என்னை வைத்து இப்படி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு அவர் செய்திருக்கிறார் அவர் சொன்னது போல எந்த மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அந்த மாவட்ட செயலாளத்தில் நான் வைக்கின்ற ஒரே ஒரு கோரிக்கை நான் வர்றேன் எத்தனை நிகழ்ச்சியும் நடத்துங்க ஆனால் எனக்கு பிடித்தமான ஒரு நிகழ்ச்சி அது கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை கௌரவப்படுத்துகின்ற அந்த நிகழ்ச்சி அதை நீங்கள் கட்டாயம் நடத்த வேண்டும் அப்படி அப்படின்னா அந்த விண்ணப்பத்தை வச்சு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே கழகத்திற்காக உழைத்த மூத்த புன்னோடிகளுக்கு பொற்கிழை வழங்கியிருக்குன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியாவில் மட்டும் இல்ல உலகத்திலேயே ஒரே ஒரு இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் நீங்க வேற எந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்து பார்த்திருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களா அதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா வெளியில உட்கார்ந்து இருக்கிறவங்க கழகத்திற்காக உழைத்த எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் இப்ப கழகம் பவள விழா பவள விழா இருக்கு அஞ்சாவது பவள விழா அங்க எல்லாம் கழகத்தோடு பிறந்தவங்க கழகத்தோடு வளர்ந்தவங்க அப்படின்னு சொல்லறாங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா ஒரு லட்சம் ரூபாய் பொற்கிழி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அறுபதுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு உள்ள கழகத்திற்காக உழைத்தவங்க நீங்களும் கழகத்தோடு பிறந்தவங்க கழகத்தோடு வளர்ந்தவங்க தான் உங்களுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் நான் கேட்கல கேட்காமலே அவரே ஏற்பாடு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு இவ்வளவு சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறார் உங்களுடைய உழைப்பு சொல்றோம் ஆண்டு சென்ற கொண்டாடி எந்த தலைவருக்கும் இப்படி சிறப்பாக ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடியதும் இல்லை இனியும் கொண்டாடுவதற்கான வாய்ப்பே கிடையாது கழக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி அரசு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கழக தலைவர்களும் ஒன்னொன்னு பார்த்து பார்த்து செஞ்சாங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒவ்வொரு அமைச்சரும் அவங்களுடைய துறை சார்பாக அவங்களுடைய மாவட்ட சார்பாக சிறப்பான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க அதற்கெல்லாம் முதலிடம் வைக்கிறது நம்முடைய செய்கிற சென்னை கிழக்கு மாவட்டம் என்பதை நான் இங்கே பெருமையோடு கூறி கூறுகின்றேன் பெருமையா சொல் கலைஞருடைய நூற்றாண்டு கலைஞருடைய பெருமை அஞ்சு முறை தமிழகத்தை ஆண்டவர் டாக்டர் கலைஞர் அப்படின்னு அஞ்சு முறை அவர் முதலமைச்சர் அதுக்கு காரணம் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க தான் நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது நீங்க இல்லாம கழகம் கிடையாது நீங்க இல்லாம அந்த வெற்றி கிடையாது உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ரத்தம் தான் ஒவ்வொரு வெற்றியையும் கழகத்திற்கு தேடி தந்திருக்கின்றது அதே போல சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அந்த வெற்றிக்கும் நீங்கள் தான் முழு காரணம் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் எந்த நெருக்கடி காலத்தையும் வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி கலைஞரோடு கூட நின்று கலைஞருக்காக உழைத்தவர்கள் கழகத்திற்காக உழைத்தவர்கள் நீங்கள் அதுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை மட்டும் இங்கே நான் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன் பல இடங்களில் சொல்லியிருக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கலைஞருக்கும் உடன்பிறப்புகளுக்கும் தொடர்பு உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மிசா அவசர காலம் ஒன்றிய அரசு அறிவிச்சது அனைவரும் அனைத்து திமுக தலைவரும் கைது செய்யப்பட்டாங்க நம்முடைய தலைவர் இப்ப முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தாங்க இங்க வந்திருக்கக்கூடிய உங்களில் பல பேர் மிசால கைது செய்யப்பட்டிருப்பீங்க அப்ப மாநில அரசு ஒரு நெருக்கடி கொடுத்துச்சு ஒன்றிய அரசு கொடுத்துச்சு ஏன் கலைஞரை தனிமைப்படுத்தணும் யாருமே போய் பார்க்கக்கூடாது கழகத்துறை மூத்த முன்னோடிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க தமிழ்நாடு முழுவதும் கழகத்துடைய உடன்பரப்புகள்லாம் கைது செய்யப்பட்டாங்க அப்ப கழகத்திற்காக உடன்பரப்புகள் தலைவருக்கு வந்து ஆறுதல் சொல்லணும்னு வெளியூர்ல இருந்து கிளம்பி வந்தாங்க அதை தடுக்கணும்னு இந்த டூரிஸ்ட் பஸ் ஒரு தனியும் டிராவல்ஸ் பஸ் வேனு எல்லாம் வாடகைக்குற கம்பெனிகளுக்கு எல்லாம் காவல்துறை மூலமா ஒரு அடக்குமுறை ஒரு கண்டிஷன் போட்டாங்க அது மாதிரி சென்னைக்கு அதுவும் கலைஞரை போய் பாக்கிறதுக்கு திமுக காரனுக்கு வண்டி கொடுக்க கூடாது அப்படின்னு ஆனால் நம்முடைய உடன்பிறப்புகள் சாதாரணமானவர்களா என்ன பண்ணாங்கன்னா நாங்க திருப்பதிக்கு போறோம் திருத்தணிக்கு போய் மொட்டை போட போறோம் சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு திருப்பதிக்கு போய் திருத்தணிக்கு போய் சாமி கொண்டுட்டு அங்கேருந்து நடந்தே வந்து சென்னையில் சென்னைக்கு வந்து கலைஞரை பார்த்து கலைஞருக்கு ஆறுதல் சொன்னவர்கள் தான் கழகத்திற்காக உழைத்த கழக உடன்பிறப்புகள் அப்படிப்பட்ட உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இது ஏதோ ஒரு இளைஞரணி செயலாளராக ஒரு அமைச்சராக வந்து உங்களை எல்லாம் செய்கின்ற ஒரு விஷயமாக நான் பார்க்கல ஒவ்வொரு தாத்தா பாட்டிக்கும் ஒரு பேரனால் செய்ய வேண்டிய கடமையாகத்தான் நான் இதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் இனியும் தொடர்ந்து செய்வேன் என்று கூறிக்கொண்டு சென்ற பாராளுமன்ற தேர்தல் அந்த வெற்றிக்கும் நீங்கள் தான் காரணம் ஒரு மூன்று காரணங்கள் சொல்வேன் வெற்றிக்கான என்னென்ன காரணங்கள் முதல் காரணம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவர் தான் நமக்கு இந்த வெற்றியை தேடி கொடுத்தாரு நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்கள் பயணம் பண்ணி அனைத்து தொகுதியிலும் பிரச்சாரம் பண்ணி அனைத்து தரப்பு மக்களையும் போய் சந்திச்சேன் அப்ப கிட்ட பார்த்த அந்த மோடி பாஜக உடைய அந்த வெறுப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது அதை தொடர்ந்து வச்சது வந்து திரு மோடி அவர்கள் தான் சென்னையிலோ தமிழ்நாட்டிலோ ஒரு வெள்ளமோ புயலோ மழையோ வராத போது ஒரு முறை கூட வந்து எட்டி பார்க்காத திரு மோடி அவர்கள் என்ன பண்ணாரு தேர்தல் உடனே எட்டு முறை வந்தாரு மாசத்துக்கு நாலு முறை வந்துட்டு வந்துட்டு போனாரு இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் பிரச்சாரமே முடிஞ்சு போச்சு அப்படியே என்ன பண்ணாரு இங்க வந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் சிலையில போய் தியானம் பண்றேன்னு சொல்லி ஒரு சினிமா ஷூட்டிங் கூட சிறப்பாக வடநாட்டில் கூட தமிழ்நாட்டில் என்னைக்குமே நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் இப்ப படிச்சுக்கிட்டாங்க இப்பவும் நம்ம அதுக்காக போராடிட்டு இருக்கோம் மாநில உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்கோம் கல்வி உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம் என்ன பின்னு கொண்டு வராங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒத்துக்கிட்டாதான் அதற்கான உதவி தொகை கொடுப்பேன்றாங்க ஆனா அதுல என்ன வருது இந்திய கத்துக்கணும் அப்படின்னு வருது மும்மொழி கொள்கை ஏத்துக்கணும்னு வருது குருகுல நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய தாத்தா பாட்டி என்ன தொழில் செஞ்சாங்களோ அதான் நம்மளும் செய்யணும்னு சொல்லுது இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அது மட்டும் இல்ல வெள்ளம் வந்தது புயல் வந்தது மழை வந்தது எவ்வளவு பெரிய சேதாரம் உங்களுக்கு தெரியும் நம்ம தலைவர் எல்லாருக்கும் கொடுத்தார் ஆனா இதுவரைக்கும் ஒன்றிய அரசு நம்ம கேட்ட ஒரு ரூபா கூட ஒதுக்கல அது மட்டும் நம்ம கொடுத்த ஜிஎஸ்டி வரி நம்ம தமிழ்நாட்டிலிருந்து கட்டுற ஜிஎஸ்டி வரிக்கு ஒரு ரூபா கட்டினா வெறும் இருபத்தெட்டு பைசா தான் திருப்பி தராங்க இதையெல்லாம் மக்கள் தெளிவாக உணர்ந்ததால் தான் நம்முடைய கழகத்திற்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்தாங்க இரண்டாவது காரணமா நான் சொல்றேன் கழக ஆட்சி அமைஞ்சு கடந்த மூன்றரை வருடங்களில் நம்முடைய தலைவர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய மக்கள் பணிகள் சாதனைகள் தான் குறிப்பிட்டு சொல்றேன்னா ஒரு அஞ்சு ஆறு திட்டத்தை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன் முதல் திட்டம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட இந்த மூன்று வருஷத்துல மட்டும் ஐநூத்தி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க அடுத்த திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இருபது லட்சம் குழந்தைங்க ஒன்னாம் வகுப்பு முதல் அஞ்சாம் வகுப்பு வரை காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு போனா போதும் அவங்களுக்கு காலையில தரமான காலை உணவு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு கல்வி கொடுக்கிறோம் இதை மற்ற மாநிலங்கள்லாம் இப்ப செயல்படுத்த தொடங்கியிருக்கு திராவிட மாடல் அரசு என்னன்னு இதுதான் திராவிட மாடல் அரசு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது மாடல் அரசு அதே போல புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரிக்கு போய் மேற்பு படிக்கின்றன அந்த பெண் குழந்தைக்கு புதுமை பெண் திட்டத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை இப்ப அது விரிவுபடுத்தப்பட்டு மாணவர்களுக்கும் அந்த திட்டம் தமிழ் பொது திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செய்யவே முடியாது அதிமுக சரி எதிர்கட்சிகள் திட்டத்தை செயல்படுத்தவே முடியாது இருந்தாலும் தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு சில ரங்கல்ல குறைகள் இருக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க எங்களுக்கு வரல அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது சுற்றுப்பயணம் செல்லும் போது மகளிர் வந்து கேட்கறாங்க விரைவில் அதையும் சரி செய்து நம்முடைய தலைவர் அவர்கள் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த மகளிர் தொகையை கொடுப்பார் ரெண்டு காரணத்தை சொல்லிட்டேன் மூணாவது முக்கியமான காரணம் கழகத்திற்காக உழைத்த உடன்பிறப்புகள் கழகத்திற்காக ரத்த சிந்திய நீங்கள் தான் அந்த காரணம் முப்பெரு விழாவில் தலைவர் பேசும்போது சொன்னார் கடைசியா பேசும்போது என்ன சொல்லி முடிச்சாரு அனைத்து தேர்தலையும் அவர் தலைவராக பொறுப்பேற்ற அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு முக்கிய காரணம் கூட்டணி மிகப்பெரிய ஒரு நல்ல கூட்டணி வெற்றி கூட்டணியை தலைவர் ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்து தேர்தலையும் அமைச்சு அந்த கூட்டணியை அரவணைச்சு அவர் கொண்டு போறார் இல்ல அதுதான் மிக மிக முக்கிய காரணம் அது சொல்லிவிட்டு தலைவர் சொன்னார் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் அதை நான் ஏதோ திமறாக நான் சொல்லவில்லை நான் சொல்றதுக்கு ஒரே காரணம் கழகத்திற்காக உழைக்கக்கூடிய வேர்களாக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க இருக்கீங்க தலைவர் சொல்லியிருக்கார் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக்கணும்னா நாம் அனைவரும் மீண்டும் உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் கழகத்துடைய சாதனைகள் எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறத்துக்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் நான் பெரியார் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது இந்த கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும் அதே நேரத்தில் மிகுந்த பொறாமையாகவும் இருக்கும் பொறாமைக்கு ஏன் காரணம்னா நான் தந்தை பெரியார் அவர்களை நேரில் பார்த்தது கிடையாது ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அவரோட கூட்டங்களுக்கு சென்றிருப்பீங்க அவரோட பிரச்சாரங்களுக்கு போயிருப்பீங்க அவரோட ஜெயிலுக்கும் போயிருப்பீங்க நான் நேரில் பார்த்தது கிடையாது கூட்டத்துக்கு போயிருப்பீங்க அவருடைய தேர்தல் பணியாற்றிருப்பீங்க கலைஞர்கள் நேர்ல பாத்திருக்க இனமான தாத்தாவை நேரில் பாத்திருக்கிறேன் ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க தந்தை பெரியார நேர்ல பாத்திருப்பீங்க அண்ணாவையும் நேரில் பார்த்திருப்பீங்க கலைஞரும் நேர்ல பார்த்திருப்பீங்க இனமான பேராசிரியர் நேரில் பார்த்திருப்பீங்க அதனாலதான் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்றேன் ஆனா இன்னைக்கு நான் உங்க அத்தனை பேரையும் தந்தை பெரியாருடைய மறு உருவமாக பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக முத்தமிழ் கலைஞருடைய மறு உருவமாக இனமான பேராசிரியர் தாத்தாவுடைய மறு உருவமாக உங்களை எல்லாம் பார்க்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து எனக்கு இப்படி ஒரு பெருமையை தேடித்தந்த அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் கிழக்கு மாவட்டத்தில் இந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்